உங்களுக்கு தெரியுமா? பாம்புகள் நிறைந்த ஒரு கோவில். கருவறை மட்டுமல்லாமல் மண்டபத்திலும் பக்தர்கள் காலடியில் கூட நாகங்கள் அச்சமின்றி ஊர்ந்து கொண்டிருக்கும். இதுவரை இந்த பாம்புகள் யாரையும் ஒருபோதும் கடித்ததில்லை என்பதே இங்குள்ள மிகப்பெரிய அதிசயம். மனிதர்களுக்கு இயல்பாக பயத்தை தரக்கூடிய உயிரினம்தான் பாம்பு. ஏன் இந்த கோவிலுக்கு காவலர்களாக இருக்க வேண்டும் தெரியுமா? இதன் ரகசியம் ஒரு புராதன கதையில் மறைந்துள்ளது. பரசுராமர் கடலிலிருந்து நிலத்தை வென்றெடுக்கும் போது பின்வாங்கிய கடல் நீர் ஒரு கொடிய விஷத்தை நிலத்தில் விட்டு சென்றது. அந்த விஷம் பரவிய நிலம் முழுவதும் வறண்டு போய் ஒரு புல் பூண்டு கூட முளைக்காத நிலைமை உருவானது. இனி என்ன செய்வது என்று கவலை அடைந்த பரசுராமர் இந்த நிலத்தை காப்பாற்றுமாறு நாகங்களிடம் வேண்டினார். நாகங்கள் பூமியின் மீதுள்ள கருணையால் இந்த விஷத்தை தங்கள் உடலுக்குள் ஏற்றுக்கொண்டன. அந்த நொடியிலிருந்து நிலம் மீண்டும் பசுமையானது, வளமாக மாறியது. ஆனால் நாகங்கள் மட்டும் இன்று வரை அந்த விஷத்தை தாங்கியவாறு உள்ளன. இந்த பெரும் தியாகத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பரசுராமர் நாகராஜாவுக்கு ஒரு கோவில் கட்டினார். இந்த நிலத்தில் வாழும் மக்கள் நாகங்களை தங்கள் காவல் தெய்வமாக என்றென்றும் வணங்குவார்கள் என்று உறுதி அளித்தார். அந்த புனித வாக்கு இன்றும் நிலைத்து நிற்கிறது. கோவிலுக்கு செல்லும் பாதைகளில் இருபுறமும் தங்கள் வரம் நிறைவேறிய பக்தர்கள் நன்றி காட்டும் விதமாக வைத்த லட்சக்கணக்கான கல் நாகங்கள் காட்சி அளிக்கின்றன. இக்கோவிலின் மிகவும் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இங்கு உள்ள தலைமை பூசாரி ஒரு ஆண் அல்ல, ஒரு பெண் தான். அவரே மன்னராசல ஸ்ரீ ராஜநாக சேத்திரம் அம்மா என்று அழைக்கப்படுகிறார். நாக தெய்வங்களுக்கு தொண்டு செய்ய இவரே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒவ்வொரு காலையிலும் நாகங்களுக்கு பாலும் மஞ்சளும் படைத்து பரசுராமர் அளித்த உறுதிமொழியை இன்னும் கடைபிடித்து வருகிறார். கேரளத்தின் புகழ்பெற்ற இந்த மன்னராசல ராஜநாக கோயில் பாம்பின் பயத்தின் அடையாளம் அல்ல, நன்றியின் அடையாளமாக உள்ளன. இங்கே விஷம் கூட ஒரு வரமாகிவிட்டது. இந்த கோவிலை பற்றி மேலும் அரிய தகவல்கள் அறிய விரும்புகிறீர்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம் நண்பர்களை, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.